இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். கால் 48584858.
நல்லா இருக்குண்ணா. Vikram வேற லெவல்ண்ணா. படம் நல்லா இருக்கு.
Vikram செம்ம மாசா இருக்காரு, ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்காரு, கன்ஃபார்ம் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, வேற ஜானர்ல இருக்கு. ஆனா
நல்லா இருக்கு. Super super.
Acting சூப்பர்ண்ணா.
செமையா இருக்கு ப்ரோ. Vikram ஆக்டிங் செமையா இருக்கு.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா,
சூப்பர்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
படம் வேற லெவல்ண்ணா. ஒரு லைன் பார்க்கலாம். நல்லா இருக்கு.
வேற லெவல்.
அதான் சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. நல்லா
நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. பார்க்கலாம் ப்ரோ.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஆ, படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது சார்.
படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. குட்.
நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. படம் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
எதிர்பார்த்த அளவு நல்லா இருந்துச்சு. பக்கா.
படம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா ட்ரை, நல்ல கெட்டப் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம். நல்லா
நல்லா இருக்குண்ணா. படம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்தது. நல்லா இருந்தது.
படு வேஸ்ட்டுங்க.
நல்லா இல்லை.
நல்லா இருக்கு. பரவாயில்லண்ணா.
ஒன் டைம் வாட்ச்.
வேற லெவல்ண்ணா படம். வேற லெவல்ண்ணா.
Super G, super.
எக்ஸ்டர்னரி.
கடைசியிலுக்கு மாஸ்ண்ணா. படம் வேற லெவல்.
வேற லெவல்ண்ணா.
நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பார்க்கலாம் ஜி, ஒரு தடவை பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
சூப்பர். நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்து பார்க்கலாம்.
நல்லா இருக்கு bro.
Not bad. Nice, nice, good.
நல்லா இருக்கு. குட். பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அதில் குலுக்கல் முறையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நாங்களும் வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னா கனகரசு ஃப்ரம் சென்னை. அவர் தான் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். ஸோ இந்த மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா பேஜ் எல்லாத்தையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்களோட வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பாருங்கள். நான் கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.